நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அந்த tamil tarot online dot காம்ங்கிற website வச்சு நடத்துகிறேன். அந்த வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா நான் நடத்துகிறேன் Tarot எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்புகள் தமிழில் நடத்த நடத்துகிறேன். அதோட டீட்டெயில்ஸ் அந்த வெப்சைட்டில் இருக்கும். அதை தவிர என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இந்த யூடியூப் சேனல் வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்து கான்டாக்ட் பண்ணிக்கங்க. என்னுடைய உங்களுக்கு Tarot கார்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்னுடைய இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் போடுற டெய்லி போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நான் Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்க வகுப்புகள் எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வான்ஸில் ரைடர் ஒயிட்டில் வான்ஸில் அஞ்சாவது கார்டு என்ன சொல்லுதுங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ செங்கோல்களில் அஞ்சாவது ஐந்து செங்கோல்கள் கார்டு என்ன சொல்லுதுங்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். ஐந்து செங்கோல்கள் கார்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த சித்திரச்சீட்டு வாழ்க்கை ஒரு போராட்டம், அதில் போராடுபவனே வெற்றி பெறுவான் என அறிவுறுத்துகிறது. மற்றும் ஒரு மோதல் அல்லது மாற்றத்தை இது குறிக்கிறது. இந்த குழப்பமான சூழ்நிலையும் தவறான ஆளுமையும் கடுமையான போட்டி மிகுந்த மன உளைச்சலை உண்டாக்கும். போட்டியும் பூசல்களும் நிறைந்த இச்சூழ்நிலையில் போராடியே வெற்றி பெற முடியும். சுற்றி இருப்பவர்களிடமும் நண்பர்களிடமும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முடிந்தவரை விரோதம் இல்லாமல் சுமூகமாக பழக வேண்டும். குடும்ப சண்டை, ஜாதி சண்டை, பங்காளி சண்டை, போராட்டம், மறியல் இவற்றிற்கு இந்த சித்திரச்சீட்டு அடிக்கடி வரும். தற்போதைய சூழ்நிலை நம் உடல் மற்றும் மன வலிமையை சோதிக்கும் நிலையாகும். வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் போன்றவற்றை பற்றி கவலைப்படாமல் பிறருக்காக போராடுவது இவர்கள் குணாதிசயம். தற்போது பணப்பிரச்சனைகள், முதலீடு, பங்குதாரர் ஒப்பந்த விவகாரம் போன்றவற்றை ஒத்தி போடுதலே நல்லது. இது தேவையற்ற கருத்து தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கும். இந்த ஐந்து செங்கோல்கள் இருக்கிற ஐந்து செங்கோல்கள் கார்டை பற்றி இருக்கிற கீவேர்ட்ஸ் என்னென்னா, போட்டிகள், பூசல், மோதல்கள், பதட்டம், குழப்பம், ஈகோ, மறியல், வேலை நிறுத்தம், முரண்பாடான ஆளுமை, ஒற்றுமையின்மை. இதுதான் வந்து இந்த இன்னைக்கு ஐந்து செங்கோல்கள் கார்டு சொன்ன செய்தி. நாளைக்கு பூசல் இல்லாமல் சமாதானம் போற்ற ஒன்றுங்க தான் சொன்ன செய்தி. நாளைக்கு அடுத்த கார்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.